உலகளாவிய நாடகக்கலை ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வணக்கம். மாயாகுளம் மாதவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பார்த்து ரசித்து நல்ல கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் சிறப்பான வணக்கத்தையும் நன்றியையும் பதிவு செய்து நல்ல கருத்துக்களை பதிவு செய்கின்ற Top Comenters வரிசையில் நிலையூர் பிரபுனார் அவர்கள் முதலிடத்திலும், அல ராம் அவர்கள் இரண்டாம் இடத்திலும், ராதாகிருஷ்ணன் அவர்கள் மூன்றாம் இடத்திலும், நரேன் அவர்கள் நான்காம் இடத்திலும் இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். யூடியூப் சேனல் மூலமாகவே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐந்தாவது இடத்தில் பழனிசாமி அன்னார் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுபோன்ற நல்ல கருத்துக்களை பதிவு செய்து வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் மாயாகுளம் மாதவன் யூடியூப் சேனல் சார்பாக பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் நகைச்சுவை நடிகர் காமெடி சரவடி திணையத்தூர் கார்த்திக் ராஜா அவர்கள் பல்லாண்டு காலம் சீரோடும் சிறப்போடும் வாழ்வதற்கு மாயாகுளம் மாதவன் யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி.